Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொள்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாயிருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஏன் இதை இப்படி சொல்றாருன்னா, அந்த கொரிந்து பட்டணம் எப்படின்னா அது ஒரு வியாபார ஸ்தலம். கொரிந்து அந்த நம்ம மேப்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு மெயினான ஒரு அந்த மத்தியில் இருக்குது. அந்த கடலோர பகுதிகள் எல்லாம் இந்த கிழக்குலேருந்து வர்றது, இந்த சைடுலேருந்து வர்றது எல்லாமே ஒரு மெயினான ஒரு சென்ட்ரு பிளேஸ். இது இன்னும் சொல்லப்போனால் அந்த சீனாக்காரங்க, ஜப்பான்காரங்க, இங்கிட்டு இந்தியாவிலேருந்து எல்லாமே அந்த கடல் பிரயாணம் போய் அந்த இடத்துல தான் கொரிந்து இருக்கிற துறைமுகத்தில் தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து பிரயாணப்பட்டு போவாங்க. அதே மாதிரி அங்கேருந்து வரவங்களும் இங்கே இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி பிரயாணப்பட்டு போவாங்க. அப்போ பயங்கரமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கொரிந்து பட்டணங்கிறது. அப்போ அங்கே பார்த்தா எல்லா ஹோட்டல் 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 எல்லாமே பயங்கர பிஸியாக இருக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கு காசுக்கு பஞ்சமே கிடையாது. யாரும் அவ்வளோ படிப்பறிவு கிடையாது, ஆனால் காசு அவங்ககிட்ட நிறையா இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபாரின் கரன்சிலாம் நிறையா அங்கே புழக்கமாகும். அப்போ இந்த மாதிரி ரொம்ப கரன்சி மணி கொளுத்த இடத்துல பாவமும் அதிகமாக பெருகிருக்கு, விபச்சாரங்கள் அதிகமாக அங்கே பெருகிருக்கு. அப்போ விபச்சாரம் பெருகிருக்கும்போது எல்லாம் அங்கங்கே ஹோட்டல் ஹோட்டல் ரூம் அப்படின்னு சொல்லி பயங்கர இதாக தான் இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல விபச்சாரம் ரொம்ப பெரிதளவில், இன்னும் சொல்லப்போனால் தகப்பனுடைய மனைவி அவங்களோட அவங்க அந்த அந்த அவங்களோட பிள்ளைங்களும் சேர்கிற மாதிரி அப்படிலாம் ஒரு முறைகேடான ஒரு தகப்பனோட மனைவியை அவங்க வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு சீர்கேடான ஒரு வாழ்க்கை முறை. அதுக்காக தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப கடிந்து கொள்கிறார். பாருங்க, உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொள்கிறானே. அவன் வந்து என்ன பண்ணான், தன்னோட தகப்பனோட மனைவியே வச்சுக்கிறான். அப்போ அந்தளவுக்கு முறைகேடான இது, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாக இருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். அவங்களுக்கு வந்து இது பாவமாவே தெரியல. பாருங்க, இப்படி விபச்சாரம் பண்ணுறவங்கள நீங்கள் வந்து அந்த இடத்த விட்டு நீங்கள் அப்புறமும் படுத்தலை, அதுக்காக நீங்கள் ஃபீலிங்கும் பண்ணல, ஃபீல் பண்ணலை. ஒரு இருமா படைந்த ஒரு இருதயம் வந்து அப்படி ஒரு கல்லாக போயிடுது. தெரியல, அது பாவனே உங்களுக்கு தெரியல. விபச்சாரம் பண்ணுறதா அது ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய பாவங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பாவம் அந்த இடத்துல தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய சரீரம் ஆண்டவர் தங்குகிற ஆலயம், அதாவது பரிசுத்தாவினர் தங்குகிற ஆலயம். எப்போது பரிசுத்தாவினர் தங்குகிறார் என்றால், நாம் எங்கோ வாழ்ந்து எங்கோ பிறந்து எந்தெந்த மார்க்கத்தில் எப்படியோ வாழ்ந்திருப்போம். ஆனாலும் நம்மீது அவர் கிருபையின் மூலமாக நம்மீது வைத்த இரக்கத்தின் நிமித்தம் அவர் ஆண்டவர் நம்மளை தேடி வந்து அவர் தன்னை வெளிப்படுத்தும் போது, நாம் முழுவதுமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளே தங்க ஆரம்பித்து விடுகிறார். பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளே தங்கும்போது நம்முடைய சரீரம் தான் அவருடைய ஆலயமாக இருக்கிறது. அப்போ எவ்வளோ விசேஷித்த பாத்திரமாக நாம் சரீரத்தை பேணி காக்க வேண்டும். அவர் பரிசுத்தராக இருக்கிறார், கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார். நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, அப்ப இவ்வளோ பரிசுத்தமுள்ள மகத்துவமுள்ள தேவனுடைய பிள்ளைகள் நாம் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த சரீரத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இன்னும் சிந்தைகளை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்கு கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அப்ப கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்றால் அவர் எந்த பகுதியில், நம்மளோட சரீரத்தில் எந்த பகுதியில் போனாலும் அவர் ஃப்ரீயாக இருக்கணும். பிரெயினுக்கு போனாலும் ஃப்ரீயாக அவர் இருக்கணும், ஹார்ட்டில் போனாலும் ஃப்ரீயாக இருக்கணும், கண்களில் போனாலும் ஃப்ரீயாக இருக்கணும், காது சைடு போனாலும் ஃப்ரீயாக இருக்கணும், நாவு சைடு போனாலும் ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய சிந்தைகள் எப்படி இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமானபடி இருக்கணும். நம்மளுடைய இருதயம் ஆண்டவருக்கு பிரியமான சுத்த இருதயமாக இருக்க வேண்டும். நம்முடைய செவிகள் ஆண்டவருக்கு உகந்த நற்காரியங்களே கேட்குற மாதிரி, ஒருத்தனை பற்றி குறை சொல்கிறதோ புரணி பேசுகிறதோ அதை கேட்பதோ மற்றவங்கிட்ட இந்த மாதிரி மற்றவங்கள கதையை கேட்கிறதோ இதெல்லாம் இந்த காதுகளில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னும் நம் நாவு எப்படி இருக்கிறது, நாம் நற்காரியங்களை பேசுகிறோமா, இல்லை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசுகிறோமா, இல்லை மற்றவர்களுக்கு விரோதமாக நாம் கோழி சொல்கிறவர்களாக, புரணி பேசுகிறவர்களாக, இல்லை குறை சொல்லுகிறவர்களாக அப்படியாக நம் நாவு இருக்கிறதா, இல்லை முறுமுறுக்கிறோமா? இப்படி அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதுவும் ஏதாவது நம்ம இடையில் இருக்கிறதா? இப்படி எதுக்காக பிரியமில்லாத காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்றால் நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது? நாம் பார்ப்பதற்கு மற்றவர்கள் இச்சிக்கிற காரியங்களை ஏதாவது இச்சிக்கிற காரியங்களை நாம் பார்த்து அதில் விழுந்து போகிறோமா? நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது? நாம் அப்படிப்பட்ட பாவம் நிறைந்த கண்ணாக செவிகள், நாவு, இருதயம், சிந்தை எல்லாமே நம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாக இருக்கும் என்றால் தேவன் நமக்குள்ளே வாசம் செய்யும்போது அவரால் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. நம்முடைய சரீரத்தில் ஃப்ரீயாகவே உலாவ முடியாது. அவர் நமக்குள்ளே எப்போது ஆண்டவரை இன்னர் ஹார்ட்டில் ஏற்றுக்கொள்கிறோமோ ஆவியானவர் தங்கி வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். ஆனால் அவரை நாம் துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? அவரை வேதனைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை அவர் நம்மண்டையில் இருக்கும்போது ரொம்ப சுதந்திரமாக சந்தோஷமாக அவர் ஒவ்வொரு பார்ட்லையும் போய் வர நல்ல ஒரு ஃப்ரீடமாக ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாரா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? நாம் எந்த அளவுக்கு நம்மளை பரிசுத்தத்தில் காத்துக்கொள்கிறோம்? நம்முடைய சிந்தைகளில் பரிசுத்தம் இருக்கிறதா? நம்முடைய செயல்பாடுகளில் பரிசுத்தம் இருக்கிறதா? நம் கண்களில் பரிசுத்தம் இருக்கிறதா? காதுகளில், நம்முடைய நாவு, இதில் பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்கிறோமா? பாவத்திற்கு விலகி நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும்.
பாருங்க, இந்த கொரிந்து சபை அந்த அளவுக்கு கொரிந்து பட்டணத்திலே பாவம் அவ்வளவாக நிறைந்திருக்கிறது. இந்த கொரிந்து பட்டணத்திலேயும் அப்போஸ்தலனாகிய பவுல் போய் ஊழியம் செய்திருக்கிறார். எவ்வளோ கடினமான காரியமாக இருக்க முடியும் பாருங்க, ரொம்ப கடினமான காரியம். இந்த இடத்துல போய் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி அந்த பிள்ளைகளை கர்த்தரண்டைக்கு வழி நடத்துவது மிகவும் கடினமான காரியம். இருந்தாலும் என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் நம்மளோட சுய முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. நான் செஞ்சேன், நான் ஜெபிச்சேன், நான் ஆண்டவரை பற்றி சொன்னேன், நான் சொன்னனால தான் இவங்க ரட்சிப்புக்குள்ளே வந்தாங்க, நான் ஜெபிச்சனால தான் உங்களுக்கு விடுதலை கிடச்சிது. நெவர், இது ஒன்றுமே கிடையாது. ஆண்டோட சுத்த கிருபை. நம்மளை ஜெபிக்க வைத்தார் ஆண்டவர், நம்மளை ஊழியம் செய்ய வைத்தார் தேவன். நாம் எப்போதுமே ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒருபோதும் நம்மளை பெருமை பாராட்டுகிற எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எந்த ஒரு சின்ன விஷயங்களுக்கும் நாம் இடம் கொடுக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை, நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். தற்பரிசோதனை, நம்மளை நாமே, நம்மளுடைய மனசாட்சியை நம்மளை நியாயம் தீர்க்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மனதளவில் நம்மளுடைய எண்ணங்களை சிந்தைகளை நாம் எப்படி இருக்கிறோம், நாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமானபடி இருக்கிறேனா, என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரண்டை நம்மளை ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். ஒரு புதிய நாளுக்கு நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஒருவரே துதிக்க பாத்திரர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே, உடைய பாதபடியில் உம்மை நோக்கி பார்க்க முடியாது. நீர் கொடுத்தது நல்ல தருணத்துக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களை பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒரு காரியம் செய்ய முடியாது ஆண்டவரே. அப்பா, எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கத்தை வேலை கூட ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கத்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. விசேஷமாக இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கத்தாவை 19ஆம் தேதியை காண கிருபை செய்து தேவனை உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எந்த நோக்கத்திற்காக அப்பா ஸ்தோத்திர கத்தாவை எங்களை இந்த பூமியில அப்பா நீர் அழைத்தீரோ அப்பா ஸ்தோத்திர கத்தை உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு புதிய நாளை காண ஜீவன் தந்திர, பலம் தந்திர, சுகம் தந்திர நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ அப்படியாக ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்து நீர் பலப்படுத்துகிற கிருபைக்காய் கொடான கூடிய ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கத்தை வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கத்தாவே ஆண்டவரே எங்களை முழுவதுமாக நாங்கள் தற்பரிசோதனை பண்ணி பார்க்கிறோம் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரக்கத்தை, எங்கள்கிட்ட பாவம் இல்லை என்போமாகில் எங்களை நாங்களே வஞ்சிக்கிறவர்களாகி விடுவோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தவே எல்லாத்தையும் உடைய கல்வார் ரத்தத்தினாலே ஒரு விசை எங்களை கழுவி நீங்கள் சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் எங்கள் செயல்பாடுக்கு சிந்தைகளை இருக்கக்கூடாது ஆண்டவரே. மாமிசத்து கிரிகளாகிய எல்லா கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியம், முறுமுறுப்புகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.